அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக ராகு கேதுகளுடைய ஒரு தாற்பயத்தை வச்சு வாழ்க்கையில சில அமைப்புகளை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். எப்படி புரிஞ்சு கொள்ளலாம் அப்படின்னா, ராகு கேதுகள் என்பது நல்லவங்களா கெட்டவங்களா என்பதை நம்ம ஆராய்ச்சி பண்ணி கொண்டிருப்பதை விட, ராகு கேதுகளுடைய உண்மையான முகத்திரையிலிருந்து நாம் தப்பிக்கணும். அந்த வகையில யார் யார் பணம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப பெர்ஃபெக்டா இருக்கணும், யார் யார் ரொம்ப பெர்ஃபெக்டா இருக்கணும், யார் கடன் வாங்கக்கூடாது, யார் கைமாத்து வாங்கக்கூடாது. ஏன்னா கைமாத்து வாங்கிட்டு நமக்கு இருக்கிற இந்த ராகு கேதுகள் என்ன சொன்னா, நம்மளுடைய சூழ்நிலை சந்தர்ப்பத்தை வைத்து நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்கவே உருவாக்காது. பொருள்காரகத்தில் உங்களை அப்படியே நாக்குத்தள்ள வைக்கும். இது உண்மையானா என்னுடைய அனுபவத்துல உண்மைதான். அப்ப இந்த ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம், அதாவது பொருள்காரகமுடைய ராசிகளில் ராகு கேதுகள் இருந்தாச்சுன்னா பணம் கொடுக்கல் வாங்கலை பண்ணக்கூடாது. அப்ப பணம் கொடுக்கல் வாங்கல் நீங்கள் பண்ணினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக என்ன சொன்னா உங்களுக்கு பணத்தால் ஒரு பிரச்சனை கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய வருமானத்திலும் என்ன சொன்னான்னா இந்த பொருள்காரகம் சார்ந்த விஷயத்தில் ராகு கேதுகள் இருந்தால் நீங்கள் என்ன செய்யணும்னா ஏதாவது ஒரு சேமிப்பை நீங்க என்ன சொன்னா தனியா வச்சுக்கிடணும். ஏன்னா உங்களை இன்னைக்கு எதிர்பார்த்து இருப்பீங்க, அன்னைக்கு என்ன சொன்னா காரியம் நடக்காது. அப்போ காரியம் நடக்காதுங்கும் போது என்ன சொன்னா நம்ம நான் ஜாதகம் என்பதே உன்னை நீ அறிந்து கொள், உன்னை நீ அறிஞ்சுக்கோ. உன்னை அறியாம என்ன சொல்லலாம்னா நீ இருப்பது சரியல்ல. அப்ப உயிர்காரக பொருள்காரகத்தில் ராகு கேதுகள் இருந்தால் பொருளாதார பற்றாக்குறையை நீ அனுபவிச்சுதான் ஆகணும். அது உன்னுடைய போன பிறப்புடைய கர்மாவுடைய தொடர்ச்சி.
அப்ப என்ன பண்ணணும்? சேமிப்பு எங்காவது வைத்து கொள்ளணும். ஏதாவது ஒரு இடத்துல வந்து என்னை பொறுத்தவரை என்ன சொன்னா ஒளிச்சு வச்சிருக்கணும் அப்படிம்பாங்க. ஒளிச்சு வச்சிருங்க, தேவைப்படும் போது எடுத்துக்கணுங்க அப்படின்ட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த ஒரு மைனஸான விஷயத்தை வந்து இந்த ராகு கேதுகள் வந்து கண்டிப்பாக கொடுத்துரும். ஏன்னா இதெல்லாம் என்னுடைய அனுபவம். எனக்கெல்லாம் பொருள்காரகத்துல வந்து ராகு கேதுகள். அப்போ பொருள்காரகத்துல வந்து ராகு கேதுகள் இருக்கிற காரணத்தினால எனக்கு தெரிஞ்ச காலத்திலிருந்து என்ன சொல்லலாம்னா வந்து என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் வந்து பொருளாதாரத்தில் வந்து ஒரு வெற்றி பெற்று விடுவது என்பது வந்து போராட்டத்தின் முடிவு வெற்றி தான் கிடைக்கும். ஆனால் மனுஷன் வந்து பீஸ் ஆஃப் மைண்டா இருந்து வந்து வெற்றி கிடைக்க வேண்டாமா? காலையிலேருந்து வந்து 10 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் ஒரு போராட்டமா, ஒரு பெரிய போராட்டம். அப்ப கடவுள் வந்து என்ன சொல்றான்னா எந்த மனிதனையுமே நிம்மதியாக வைத்திருக்கல. இந்த ராகுகேதுகள் வந்து எந்த மனிதனையுமே நிம்மதியாக வைத்திருக்க மாட்டான். எந்த மனிதன் யாராவது ஒருத்தர்ட்ட கேட்டு பாருங்க, அவனுடைய ராகுகேதுகள் இருக்கின்ற இடத்தை பத்தி கேட்டு பாருங்க. பொருள்காரகத்துல இருந்தா பொருளாதாரத்தை பத்தி பேசுவான். அது எந்த மனுஷனாக இருந்தாலும் பேசிடுவான். அப்ப ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனத்தில் வந்து இந்த 6 ராசிகளில் ராகு கேதுகள் இருக்க பணம் கொடுக்கல் வாங்கல் கூடாது. நீங்க வச்சிருந்தீங்கன்னு வச்சுடுங்க, உறவுகள் உங்களை பிடுங்கிவிடும். பணம் இருப்பதை வெளியில் சொல்லக்கூடாது. பணம் இருப்பதை வெளியில் சொல்லக்கூடாது. பணம் இருப்பதை வந்து நீங்க வெளியில சொல்லக்கூடாது. அப்ப பணம் இருப்பதை வெளியில சொல்லிட்டீங்கனாலும் அந்த உறவுகள் என்ன செய்யும்? உங்கள்கிட்ட வந்து ஏதோ ஒரு தேவைகளை முன்னிட்டு கொடுங்க, நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. சரி, உங்கள்கிட்ட பணம் இல்லைனாலும் நீங்கள் பொருளாதாரத்தில் வந்து கண்டிப்பாக தன்னிறைவை அடைய முடியாது அப்படிங்கிறது என்னுடைய அனுபவம். எல்லாருடைய அனுபவமும் இப்படித்தான் இருக்கும். ராகுகேதுகள் கரெக்டாக ஜாதகத்துல எல்லாம் போட்டு செய்வாங்க, அதுல எல்லாம் பிரச்சனை எல்லாம் கிடையாது. அதனால இது ஒரு பகுதி இப்படி இப்படி தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. இதுக்கு கடைசியில தீர்வு சொல்லிடுறேன். தீர்வு சொல்லாம ஒரு இது சொல்லக்கூடாது. அதற்கடுத்து என்ன சொன்னான்னா, இப்ப பொருள்காரகத்தை பத்தி பேச, ஏன்னா உலகத்துல மெயினானது வந்து பொருள்காரகம், அதை விட உயிர்காரகம். உயிர்காரகம் என்பது மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பத்தில் ராகு கேதுகள் இருந்தால் என்ன சொன்னான்னா ஆசைகளை வந்து என்ன சொல்றான்னா வந்து மறைத்து வைத்து கொள்ளணும். என்னப்பா கிளம்பிட்டீங்களா? பத்திரமா போங்க, பார்த்து போங்க, சரியா? சாப்பிடுங்க, ஓகே ஓகே. அதனால இந்த மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பத்தில் வந்து ராகு கேதுகள் இருந்தால் ஆசைகளை மறைத்து வைத்து கொண்டு அதை செயல்படுத்த ஆரம்பிக்கணும். வெளியே சொல்லியாச்சா கண்டிப்பா பலிக்காது.
கண்டிப்பா பலிக்காது, கண்டிப்பா பலிக்காது. எத்தனையோ பேர் வந்து என்ன சொல்றான்னா வந்து தன்னுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா உயிர்காரகத்தில் ராகு இருந்து அதை பப்ளிசிட்டி ஆச்சுன்னா அவன் என்ன இதுல பிரச்சனை என்ன வரும்னு நினைக்கிங்க? இந்த காதல் இந்த மாதிரி ஐட்டங்கள்ல தான் வந்து நீங்க பிரச்சனைகள் வந்து சந்திப்பீங்க. அப்ப உயிர்காரகத்தில் ராகு இருந்து நான் காதலிக்கிறேன், இதை இவரை தான் கல்யாணம் பண்ணிட்டு போக போறேன், இல்லை இவளை தான் கல்யாணம் பண்ணிட்டு போக போறேன் அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு 10 பேர் இந்த பையன் இந்த புள்ள காதலிக்கிறானா, எப்படியோ வந்து என்ன சொன்னா கல்யாணம்லாம் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ஒரு பப்ளிசிட்டி பேச்சு வந்து உயிர்காரகத்தில் ராகு இருக்கிறவர்களுக்கு வந்தால் அந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்காது. அதற்கு மீறி நடந்திருந்தாலும் அது வந்து வாழ்க்கையில் பெரிய வெற்றியாக இருக்காது. அது ரகசியமாக நடக்க வேண்டும். ரகசியம்தான். அந்த ரகசியத்தை வந்து ரகசியத்தை ரகசியமாக வைத்து பக்குவமாக அழகாக நீங்க கொண்டு போனீங்கன்னா ஜெயிக்கலாம். இல்லைன்னா வந்து என்ன சொன்னாலும் ஜெயிக்க முடியாது. ஏன்னா நீங்க வந்து என்ன சொல்றான்னா இந்த பிறப்பில் நீங்கள் ஏமாற வேண்டும் என்பது விதி. உயிர்காரகத்தில் நீங்கள் ஏமாற வேண்டும் என்பது விதி. அதில் மாற்று கத்தலாம். உயிர்காரகத்தில் ஏமாறும். உயிர்காரகத்தில் வந்து குழந்தை விஷயத்தில் கன்சீவ் ஆயிருந்தால் கூட வந்து கன்சீவ் ஆயிருக்கேங்கிறத வந்து அந்த வயிறு வெளியே தெரிகிற வரைக்கும் வந்து வயிறை தட்டி காமிக்க கூடாது. நான் கன்சீவ் ஆயிருக்கேன்னு அடுத்த செகண்ட் ஒரு 10 பேருக்கு ஃபோன் பண்ணி சொல்லக்கூடாது. யாருக்கு முக்கியமாக சொல்லணுமா, அம்மா அப்பா ப்ளஸ் கணவருக்கு தெரியணும். இந்த 3 பேருக்கு தெரிஞ்சு நிதானமாக வெளியே வயிறு, ஏன்னா உயிர்காரகம் என்பது குழந்தை உண்டாகிறது என்பது உயிர்காரகம். அந்த உயிர்காரகம் சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து இதை வெளியவே சொல்லக்கூடாது. சொல்லாமல் இருந்து வயிறு வெளியே தெரிஞ்சு அதற்கு பிறகு உலகத்தை பூர மூட உளமுடி ஆகாது இல்லையா? அப்ப வந்து ஆமா இப்ப கன்சீவ் ஆயிடுச்சு, ஏன் சொல்லலை என்ன வந்து என்ன சார் வயிறே தெரியல, அதனால நாங்களே கன்சீவ் ஆயிருக்கா இல்லை எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி பிறகு டாக்டர்கிட்ட செக் பண்ணி இப்படின்னு ஒரு கதையை விட்டாச்சுன்னா அந்த பிறக்கிற குழந்தை நல்லா பிறக்கும். இல்லைன்னா கொட்டடிச்சிட்டோன்னு வைங்க, இதுல நிறைய கொட்டடிச்சு வந்து ஏமாந்தவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ராகு கேதுகளை வைத்தே வந்து ஜாதகத்தை வந்து 5 நிமிஷத்துல கணிச்செடுத்து தூக்கி தூரத்துல போட்டுடலாம். அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப உயிர்காரகத்தில் ராகு கேதுகள் இருந்தால் ஆசைகளை மறைத்து வைத்துக் கொள்ளுங்கள். வெளியில் சொன்னால் பலிக்காது. ராகு நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் சரிதான், ராகு நட்சத்திரத்தில் போய் யார் பிறந்தாலும் ஒரு தனியாக ஒரு சேமிப்பு வந்து கண்டிப்பாக வச்சுக்கிடக்கூடிய ஒரு மனோநிலையை அது உருவாக்கிடும்.
உருவாக்கிற அவங்க அந்த செயல்படி தான் நடப்பாங்க. நடக்கும்போது என்ன சொன்னா நம்ம வந்து அதை தடுக்கவும் வேண்டாம், அதை தடுக்கவும் கூடாது. இப்போ நம்ம வீட்டிலே ஒரு ராகு நட்சத்திரம் இருக்குது, அப்போ என்ன செய்யணும்? ஒரு தனியாக ஒரு சின்ன சேமிப்பு பழக்கம் வச்சுட்டு இருந்தேன் சார், நான் இப்படி தான் போவேன், என்ன சரி வா அப்படின்ட்டு போயிட்டே இருந்துடணும். அதை ஏன்னா உயிர்காரகத்தில் ராகு இது இருந்தால் தான் உயிர், அதாவது வந்து ராகு நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் இந்த மாதிரி பிரச்சனை தான். அப்போ நீங்கள் இப்படியெல்லாம் ஜோதிடத்தில் இருக்கிறது எல்லாருக்குமே வந்து என்ன சொன்னா ஒரு கான்செப்டேஷன் ஆஃப் வியூகம் வந்து என்ன சொல்றான்னா, உயிர்காரக ராகு கேது பொருட்கார ராகு கேது என்ன செய்யும்? உயிர்கார ராகு வந்து பொருளாதாரத்தை கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா வீழ்ச்சி அடைய. உயிர்காரக ராகு கேதுகளில் இருந்து ஆஸ்பத்திரிக்கு போயிட்டீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் உயிர்காரகத்தில் வந்து ராகு கேதுகள் இருப்பவர்கள் நீங்கள் வந்து உடலில் நோய் வராமல் இருப்பதற்கு எவ்வளவு தூரத்திற்கு வந்து நீங்க வந்து என்ன சொன்னா பயிற்சி என்று சொல்லக்கூடிய நடைப்பயிற்சி, ஏதாவது சின்ன சின்ன எக்ஸசைஸு, உணவு கட்டுப்பாடு, இத்தனை நீங்க வந்து உங்க இதுல வந்து நீங்க வந்து நடைமுறைப்படுத்தணும். அப்படி நீங்க நடைமுறைப்படுத்தலை அப்படின்னா என்னைக்கு இருந்தாலும் என்ன சொன்னான்னா பெரிய லெவல் ஹை லெவல் பெக்யூலிட்டி இந்த மாதிரி ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போனீங்கன்னா திரும்பி நீங்க உள்ள போயிட்டு வருவீர்களா என்பது உத்தரவாதம் சொல்ல முடியாது. உத்தரவாதம் கண்டிப்பா சொல்ல முடியாது. இது வந்து என்ன சொல்றான்னா ஜோதிடத்தில் வந்து மறைக்கப்பட்ட விதி தான், மறைக்கப்பட்ட விதி. இதை எப்படி ஒதுக்கு ஓப்பனா சொல்றோம் அப்படின்னா வேற வழி வந்து என்ன சொன்னா மனிதர்களை வந்து தப்பிக்க வைக்கணும். எத்தனை நாளைக்கே மூடி மூடி வைக்க முடியாது. அப்ப மூடி மூடி வைக்க முடியாது அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம வந்து ஏதாவது ஒரு விதத்தில் மக்களுக்கு வந்து ஒரு சின்ன சிக்னல். ஏழைபாளைகள் வந்து என்ன சொன்னா நிறைய பேர் இருக்காங்க. எத்தனை கோடீஸ்வரனும் கஷ்டப்படுறான். இது உங்களுக்கு தெரியுமா? இந்த ராகுகேதுகளுடைய பிடியில மாட்டினவன், இந்த ராகுகேதுகளுடைய பிடியில மாட்டின வந்து இந்த யாராக இருந்தாலும் அவர்கள் அந்த காரகத்துவத்தை அனுபவிச்சு தான் ஆகணும். அதில் மாற்று கருத்து கிடையாது, மாற்று கருத்து கிடையாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு இது வந்து என்ன சார், அவங்க வீட்டுக்கு வந்து மாசம் 2 லட்ச ரூபாய் சம்பளம் வருது, 2 லட்சம் சம்பளம் வருது. ஆனால் பொருள் காரகத்துல ராகு கேதுகள் இருக்குது. ஒரு வேலை எடுத்து செய்யும் போது, ஒரு வேலை எடுத்து வந்து செய்யறோம், செய்யும் போது வந்து என்ன சொன்னான்னா கண்டினியூட்டிவா அந்த வேலைக்கு உண்டான பொருளாதாரத்தை வந்து அவர்களால் உள்ள இன்புட் கொடுக்க முடியல, இன்புட் கொடுக்க முடியல. இதுதான் பெரிய பிரச்சனைக்குரியது. அப்ப ஏன்னா மாசம் 2 லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க, ஒரு வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வேலையை ஆரம்பிச்சு வந்து என்ன சொன்னான்னா அவர்களால் என்ன சொன்னான்னா ஒரு 3 மாசத்துக்குள் முடிக்க முடியாத ஒரு தன்மையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று விசாரிக்கும் போது என்ன கையில வந்து என்ன சொன்னா தேவையான பணம் வந்து உடனே பெறல மாட்டேங்குது. இருக்கு, ஆனால் உடனே வராது, 3 மாசம் ஆகுது. அப்ப 3 மாசத்துக்குள்ள வந்து அந்த காலம் பருவத்தை பயிர் செய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு லெவல் இருக்குது. அந்த பருவத்தை பயிர் செய் அப்படிங்கிற லெவலில் இருக்கிறவங்க ஏன்னா அந்த வேலையை வந்து என்ன சொன்னா ஃபண்டை வந்து என்ன சொன்னா முன்னக்கூடியே ரெடி பண்ணிட்டு அந்த வேலையை ஆரம்பிக்கணும். அப்போ ஃபண்டை ரெடி பண்ணாமல் நீங்கள் ஆரம்பிச்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி காலத்தை பயிர் செய்ய முடியாது. பூமியாக இருந்தாலும் சரிதான், வீடாக இருந்தாலும் சரிதான், கட்டடமாக இருந்தாலும் சரிதான், அந்த மாதிரி உயிர்காரகத்தில் மனிதர்கள் இருந்து அவர்கள் பேர்ல அந்த சொத்து இருந்து அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்து நீங்கள் வந்து எல்லாம் ஃபண்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அந்த வேலையை ஆரம்பிங்க. ஃபண்டெல்லாம் ரெடி பண்ணி வைக்காம இருந்தாலும் அந்த வேலையை நீங்கள் ஆரம்பிச்சீங்கன்னா கண்டிப்பாக தோத்து போயிடுவீங்க. காலத்தை கரெக்டாக பால் காய்ச்ச முடியாது. அந்த வீட்டை கரெக்டாக வந்து ஒரு தோட்டத்தை வந்து நீங்கள் நிர்மாணம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த காலத்தில் மழை பெய்கிற காலத்தில் அந்த செடிகளை நட்ட முடியாது. இது பூராமே மனித வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய மைனஸான விஷயங்கள் தான். இதைத்தான் வந்து ஓப்பனாக சொல்கிறோம். உயிர்காரகத்தில் இருக்கும்போது என்ன சொன்னா வந்து உயிர்காரகம் சார்ந்த அனைத்து விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரிதான். என்ன இருக்குது, அந்த அந்யோன்யமான தம்பதிகளாக இருக்கணும் உயிர்காரகத்தில் இருக்கிறேன்னு சொல்லக்கூடாது. உயிர்காரகத்துல ராகு கேதுகள் இருக்குது, நான் அந்யோன்யமாக வந்து ரொம்ப பெர்ஃபெக்டா வந்து பப்ளிக்ல போகும்போது அப்படி வந்து என்ன சொன்ன தோல்ல போட்டுக்கிட்டு வந்து இடுப்புல கையை பிடிச்சிட்டு போனேங்க, அவன் என்ன செஞ்சிருவான், அவன் கர்மாவை வந்து உங்களுக்கு எங்க வச்சிருக்கான், உயிர்காரகத்தில் வந்து ஆப்பு வச்சிருவான். அப்ப என்ன செய்யணும்னா அப்படி லேசா கேப்பு விட்டு தான் உட்காரணும். அதே சமயத்துல அந்தரங்க வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து நாலு சவத்துக்குள்ள இருக்கும்போது இந்த ராகு கேதுகளால ஒன்றும் செய்ய முடியாது. வெளி உலகம் என்று சொல்லக்கூடிய பப்ளிக்ல உங்களை வீழ்த்தியே காட்டும். நான்லாம் யார்கிட்டையும் வந்து பணம் கொடுக்கேன் அப்படின்னு சொல்லவே மாட்டேன். என்ன காரணம்னா அது வந்து கொடுக்கேன்னு சொல்லிட்டு நம்மளால கொடுக்க முடியாது. இன்னைக்கு வரும்னு வந்து எங்கிருந்து எதிர்பார்க்க மாட்டேன். ஏன்னா வராதுன்னு நினைச்சிட்டு வந்துடும். ஏன்னா பொருள்காரகத்தில் இருக்குது. வரும்னு நினைச்சா வராது. அப்ப எவ்வளவு போராட்டங்கள் இந்த ஜோதிடத்திற்குள் வந்த பிறகும் இன்னும் அந்த பண போராட்டம் என்பது இருக்கத்தான் செய்யும். ஆனா அதற்காக தனியா சேமிப்பெல்லாம் இருக்கும். முடிவுரை என்பது சரிவரல என்ன பாரு என்ன சார் நம்ம இஷ்டத்துக்கு முடிச்சுட்டு போயிடலாம். அது வந்து நம்மளுடைய தனிப்பட்ட இன்டியூஷன் பவர். ஆனால் இயற்கை என்பது ஆண்டிக்கும் ஒன்றே அரசனுக்கும் ஒன்று, இதை எவனாலையும் மாற்ற முடியாது. அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, எப்பயுமே வீட்டில் வந்து ஒரு சின்ன செப்புல வந்து பாம்பு வச்சிருக்கணும். செப்புல வந்து நல்லா நீட்டாக இருக்கும். அந்த ஈசா யோகாவிலலாம் கிடைக்கும். அந்த செப்புல வந்து பாம்பு வச்சு என்ன சொல்றான்னா, அந்த பாம்புக்கு வந்து செம்பு பாம்புக்கு இந்த மாதிரி பொருள்காரகத்தில் இருந்தாலும் உயிர்காரகத்தில் இருந்தாலும் அந்த பாவியை தான் கெடுக்கிறவன். அப்ப என்ன செய்யணும்னா, செம்பில் செய்யப்பட்ட அந்த நாகருக்கு 2 நாகர் கூட நீங்க வச்சுக்கலாம். எங்க அலுவலகத்துலாம் கிடைக்கும் இருக்கு, வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு அதற்கு தேனபிஷேகம் பண்ணணும்.
தேனை அபிஷேகம் டெய்லி தேனை அபிஷேகம் பண்ணணும். பண்ணினீர்கள் என்று சொன்னால் தேனபிஷேகம் பண்ண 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 என்ன சொன்னான்னா தேனை அபிஷேகம் பண்ணிட்டு ஒரு 24 நிமிஷம் கழிச்சு அந்த நீங்கள் தேனை வந்து நீங்கள் சாப்பிட்டீர்கள் என்று சொன்னால் அந்த தேனை நீங்களே சாப்பிடலாம். சாப்பிட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக இந்த கர்மா என்று சொல்லக்கூடியது நம்மளை விட்டு போகும். இல்லைன்னா நடக்காது அப்படிங்க. நடக்காதுங்கிறது அவ்வளவு கோர தாண்டவங்க இவங்க ஆடுவாங்க, உங்களுக்கு தெரியாது. கோர தாண்டவத்துல இவங்கள மாதிரி கட்டி இவங்களை அடக்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வைங்க, நீங்க கெட்டிக்காரங்க. ஆனா அடங்க மாட்டாங்க, அடங்கலாம் மாட்டாங்க. ராகு கேதுகளை நீங்க அடக்க முடியாது. எந்த அவன் சொன்ன மாதிரி கிராமத்துல சொல்லுவாங்க, அது இல்லாத இடத்தில் நாம் இல்லை அப்பா, விடு, அந்த கழுதை வந்துருச்சா பத்தி எடுத்து விடுறா அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்களே, அடின்னு சொல்ல மாட்டாங்க. சில பேர் அடிச்சாலே தோஷம் போயிடும், அடிச்சாலே தோஷம் வந்துடும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளை இந்த ராகு இருக்கும். அப்ப உயிர்காரகத்தில் ராகு இருந்தாலும் பொருள்காரகத்தில் ராகு என்றாலும் 2 செப்பு நாகர்கள் ஈசா யோகாவில் இருக்கிற மாதிரி வாங்கி ஒரு சின்ன தாம்பாளத்துல டெய்லி மனிதன் நம்மளுடைய ராகு கேதுகள் அந்த காரத்துவமான நிகழ்வுகளை நமக்கு மைனஸ் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு அதற்கு அபிஷேகம் பண்ணி 24 நிமிஷம் கழிச்சு அந்த தேனை நீங்களே சாப்பிடுங்கள். கண்டிப்பா என்ன நடக்கும்? வெற்றி கிடைச்சிரும். இவ்வளவுதான். நல்லா இருக்கும், பரிசித்து பாருங்கள், வெற்றி பெறலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.